எட்டாம் தேதிக்கு எழுபத்தஞ்சு கிலோ மூட்டை நூத்தி இருபது ரூபா ரேட்டுக்கு தருவேன், அப்படிதான் பணம் வாங்கணும். நீங்க வந்து அன்னைக்கு என்ன ரேட்டோ அதை அதன்படி போட்டுக்குருவோம் அப்படி சொல்றதா இருந்தா அப்ப அவன்கிட்ட கோடி ரூபாய் கொண்டு சொல்லுங்க. நீங்க என்ன செய்யணும்? அவன் ஏதோ இருபத்தஞ்சு ரூபாய் இருக்க முடியும்னு உங்கள்ட்ட வந்து கேட்கறான். நீங்க வந்து அவனை ஏமாத்துற மாதிரி இப்ப ஸ்டாக் இல்ல, அடுத்த வாரம் வருது, பணத்தை கொடுத்துட்டு போனீங்கன்னா அப்ப என்ன ரேட்டோ அதை தருவேன். அது என்ன நீ இந்த ரூபாய் வாங்குறது, அப்ப என்ன ரேட்டோ தராது, அந்த ரேட்டு பிடிக்கும் அவனுக்கு பிடிக்காம போகும் அப்படி சொல்றவனுக்கு அனுமதி கிடையாது. ரேட்டை சொல்ல வேண்டும், முதல்ல சொல்லணும். அதை விட கூட இருந்தாலும் அவன் கையில இருந்து போட்டு கொடுக்கணும். இருபத்தஞ்சு ரூபா ஜாமான் நாற்பது ரூபாயா போச்சுன்னு சொன்னா நீ இருபத்தஞ்சு ரூபா வாங்கினா என்ன செய்யணும், கையில இருந்து போட்டு கொடுக்கணும். அப்ப Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, முன்பணம் வாங்கி வியாபாரம் செய்யும் பொழுது அவன் என்ன ரூபாய்க்கு தரப்போறான்னு தெரியாம பைத்தியம் முடிச்சு போக கூடாது. வியாபாரம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இது இது என்னன்னு இவனுக்கு தெரியணும், அது என்னன்னு அவனுக்கு தெரியணும். நீ கொடுக்கிற ரூபாய் எவ்வளவுன்னு அவனுக்கு தெரியணும், அவன் வாங்குறதுடைய மதிப்பு என்னன்னு அவனுக்கு தெரியணும். இது தெரியாம நீங்க வியாபாரம் பண்ணீங்கன்னா அது செல்லாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பேரிச்சம்பழத்துக்கு இப்படி அட்வான்ஸ் கொடுப்பாங்க. பேரிச்சம்பழம் வந்து வயல் வரப்பு தோட்டங்கள் வச்சிருப்பாங்க இல்லையா, தோப்புகள், பேரிச்சம் தோப்பு வச்சிருக்கிறவங்கள்ட்ட போய் கொஞ்சம் பணம் பத்தாம இருக்கும், ஒரு ஆள் ரூபாய் கேட்பாங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க பேரிச்சம்பழம் தந்துடுறேன் அப்படிம்பாங்க. எவ்வளவு தர்றது? அது பார்த்து தர்றேன். எவ்வளவு அது எவ்வளவு சொல்ல மாட்டாங்க, பார்த்து தர்றேன். இப்படி ஒரு பழக்கம் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப என்ன செய்வாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து கொஞ்சம் கூட போட்டு அவன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போட்டு கொடுப்பான், ஏதோ ஒண்ணு கொடுப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இப்படி சொல்லக்கூடாது. நீ ரெண்டாயிரம் ரூபாய் முதல்ல பேரிச்சம்பழம் தரேன்னு வாங்கினா இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எத்தனை கிலோ கொடுப்ப, எத்தனை லிட்டர் கொடுப்ப, எத்தனை நாள்ல கொடுப்ப, கரெக்டா தெளிவா சொல்லு. இப்ப சொல்லணும், ஐம்பது கிலோ தருவேன், ரெண்டாயிரம் ரூபாய் வந்தீங்கன்னா ஐம்பது கிலோ எத்தனை வந்து தருவேன், இது கூடும். அவன் ஒத்துக்கிட்டான்னு சொன்னா கூடும். நீ ரெண்டாயிரம் ரூபாய் தான் அன்னைக்கு என்ன ரேட்டை பார்த்து தந்துக்கிறேன், தோது போல பாத்துக்குருவோம். இது வந்து தோது போல பாத்துக்கிறோம், ரூபாய் எதுக்கு வாங்கணும்? நீ தோது போல பாத்துக்கிறோம்னா அவன் ரூபாய் நீ வைக்க, நீ வாங்கி வைக்க, நீ யாரு? ரூபாய் கையில கொடுத்து தோது போல பாத்துக்குருவோம். ரூபாய் திருப்பி கொடுத்துட்டு சரக்கு வர வேண்டி இருக்குங்க, அன்னைக்கு என்ன ரேட்டு அந்த ரேட்டுக்கு நீங்க காசு கொடுத்து வாங்கிட்டு போங்க, இது அனுமதி இருக்குது. முன்பணம் வாங்குறதா இருந்தால் என்னத்துக்கு விலை கொடுக்கிறோம்னு தெரியாம என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. பிறர் நலம் நாடுவதற்கு இது மாற்றம், அவன் பாதிக்கப்பட்டுருவான். அவன் என்ன இருபத்தஞ்சு ரூபாயில இருக்குன்னு நினைச்சு ரூபாய் கொண்டாந்து தர, நீ நாற்பது ரூபாய் பில்ல போட, நீ இந்த ஆடா அந்த விலைக்கு வாங்கிக்கிறேன்னு சொன்ன, எந்த விலையா இருந்தா வாங்கிக்கிறேன்னு சொன்னீங்க சொல்ல, அவன் வெறுத்து போய் திட்டிட்டு போய் நாசமா போய் உருப்படுவான்னு கேட்டுட்டு அதை வாங்கிட்டு போவான். இதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுல என்ன செய்யணும், நம்ம கவனமாக இருக்கணும், பிறர் நலம் நாடுறது இதெல்லாம் முக்கியமான விஷயம். அதே மாதிரி இந்த இதே இதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலேயே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்னு சொல்றாங்க, பிறர் நலத்தை பாருங்க. கடன் இருக்கு, கடன் கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும், அதெல்லாம் நேத்து சொல்லியாச்சு. இப்ப ஒரு ஆள் கடன் கொடுத்திருக்காரு, ஒரு ஆள் கடன் பட்டிருக்கிறாரு, ரெண்டு பேரும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
பிரச்சனை பண்ணி நம்ம நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை நடந்துட்டு இருக்கு. இவன் அரிசி நமக்கு என்ன அரிசி சாகட்டும் இப்படி இருக்கமா இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஒருவர் கடன் கொடுத்தவர், ஒருத்தர் கடன் வாங்கினவர், ரெண்டு பேருக்குள்ள விவகாரம் பிரச்சனை ஆச்சுன்னு சொன்னா அதுல நமக்கு முடியும்னு சொன்னா, நாம் சொல்லி ஏதாவது செய்ய முடியும்னு சொன்னா கடனாளிக்காக வேண்டி ரெக்கமெண்ட் பண்ணலாம், பரிந்துரை செய்யலாம், செய்யணும். இது ஒரு முஸ்லீமுடைய பிறர் நலன். ரெண்டு பேரும் இப்ப பேசி கொடுத்து பாதிக்கப்படுறான் இல்லைங்க, வாங்கின கடனை கொடுக்க முடியல அவன், அதுக்காக இவன் நாயை போயின்னு திட்டிட்டு இருக்கிறான். நம்ம பாக்குறோம், இவனுக்கு கண்டிப்பா கொடுக்கவே எல்லாம் நல்லா தெரியுது, இவனுக்கு வந்து விட்டு கொடுக்க முடியுங்கிறது தெரியுது. நம்ம போய் என்ன செய்யணும்? தலையிட்டு என்னப்பா விஷயம், என்ன உன்ட்ட என்ன இருக்கு, என்ன சொல்ற, இப்படி கேட்டு என்ன செய்யணும்? அதை வந்து சரி கட்டணும். எப்படி எல்லாம் சரி கட்டணும்னு கேட்டா சஹீஹுல் புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டாவது Hadhees நீங்க பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு ரெண்டு பேர் பள்ளிவாசல்ல பள்ளிவாசல்ல கொடுத்த கடனை வாங்குறதுல சண்டை. பள்ளிவாசல்ல அவங்கதான் வந்து கடனுக்காண்டி ஒழிய மாட்டாங்களே, கடனை வாங்கிட்டோம்னா கடன் கொடுக்கறதுக்காண்டி பள்ளிவாசலுக்கு வராம ஒழிய மாட்டாங்க அவங்க. நம்ம வந்து கடனை வாங்கிட்டு வந்தோம் இங்க ஒரு கடையில, அதுக்கு முன்னாடி அவனே அவன்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டு இருப்போம். கடனை வாங்கிட்டுனா இப்படி சுத்திட்டு போயிருவோம். அவனுக்கு தான் விசுவாசமா நம்ம நடக்கணும். எவன் நம்ம கடன் தந்தானோ அவன்கிட்ட தான் போய் ரெண்டு ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு விசுவாசமா அவன்கிட்ட வாங்கணும். கடன் தந்தவருக்கு நன்றி கடன் எப்படி செலுத்துவோம்னு கேட்டா, இவன் கடன் தந்துட்டான் அவன் கேட்பான், அதனால கடன் தராதவன் இருக்கான் அவன்கிட்ட போய் வாங்குவோம். எவ்வளவு பெரிய துரோகம் பத்தியில, எவ்வளவு நம்பி உனக்கு கடன் தந்தான் ஒருத்தன், கடன் தந்து இருக்கும்போது அவன்கிட்ட வந்து தர முடியலைங்க, கொஞ்சம் ஒரு வாரம் டைம் கொடுங்க, இது வந்து இப்போ உள்ள காசு வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பெருந்தன்மை. கடன் கொடுத்தா நாலு திட்டு திட்டு தான் செய்வான், வாங்கிக்கிற வேண்டியதான். நீ வந்து கடனும் தந்து நம்ம கஷ்டப்பட்ட நேரத்துல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு உதவி செஞ்சவன மறந்துட்டு என்ன செய்யறது? எவன் கடனே தராம இருக்கிறானோ அவன் ஒழுங்கா வியாபாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான் பாருங்க. அவனை தேடி தேடி போய்கிட்டு இருக்கான், அவன்கிட்ட கஸ்டமர் குறைய மாட்டேங்குது. கடன் கொடுத்தான்னு பாருங்களேன் கஸ்டமர் குறைஞ்சு போயிடும். கடன் கொடுத்தான்னு வைங்களேன் கஸ்டமர் குறைஞ்சு போயிருது. அப்ப எப்படி இந்த மனிதர்கள்ட்ட கடன் கொடுக்கணுங்கிற மனப்பான்மை எப்படி வியாபாரிட்ட வரும்? இந்த ஒரு கூத்து நடக்குது. சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கடன் வாங்கினா வாங்கினா பள்ளிவாசல் கரெக்டா வந்துட்டு இருப்பாங்க. கடன் கொடுத்தா திட்டினா வாங்கிக்கிறாங்க. நம்ம வாங்கின கடனை கொடுக்க முடியல, திட்டுறான், உரிமை இருக்குது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒருத்தர் கடன் கேட்கும்போது திட்டி விட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமக்கு கடன் வாங்க மாட்டாங்க தமக்காக வேண்டி. பெரும்பாலும் மக்களுக்கு மத்தவங்க உதவி கேட்டு வரும்போது யார்ட்டா கடன் வாங்கி கொடுத்துருவாங்க. கஷ்டப்படுறாங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்றாங்க. அப்படி கொடுத்த கடனை கேட்டு வந்து ஒரு ஆள் கேட்கும்போது கடும் வார்த்தை யூஸ் பண்றாரு. சஹாபாக்களுக்கு அடிக்க போறாங்க. யாரை பத்தி என்ன வார்த்தை பேசுற, என்ன அடிக்க போறாங்க, நிறுத்துறாங்க. நிறுத்து, என்ன அவனை பத்தி சத்தம் போடுற, கடன் கொடுத்துருக்கான்ல. இன்னலி சாஹிபில் ஹக்கி மக்காலன், குடு கடன் கொடுத்தவனுக்கு சொல்ற உரிமை இருக்குப்பா, பேசுற ஒரு பேசி போறான், நான் வாங்கிட்டேன் என்ன இருந்தாலும் நான் சொன்ன டயத்துக்கு நான் கொடுக்கல, இல்ல அவன் கொடுத்தவன் நான் வாங்கினவன் திட்டுதான் செய்வான், வாங்கிட வேண்டியதான். இதை வாங்கிட்டு இதுக்கு பயந்துகிட்டு போறதில்ல, நம்ம மூஞ்சி தலை காட்டுறது இல்ல. அப்ப எப்படி கடன் இன்னும் கொடுக்கறதுங்கிற நம்பிக்கை பெறணும். நாலு பேருக்கு சொல்லி பாருங்க, நீங்க வாங்கின இடத்துல கொஞ்சம் இதா போச்சுங்க, நான் உங்கள்ட்ட வந்து வாங்கிட்டு இருக்கிறேன், அதை எப்படி தந்துடுவேன் இப்படி சொல்லி பாருங்க.
அவன் வந்து அப்படியே கொடுத்து வருவாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, கொடுத்துருவான். வாங்க கடனையும் வாங்கிட்டு நம்மளை விட வந்துகிட்டு இருக்காங்க, என்ன இருந்தாலும் கடன் கேட்போன்னு கூட இல்லாம நம்மள்ட்ட வந்து ஜாமான் வாங்கிட்டு இருக்கான்ல பாரு அப்படின்னு சொல்லி நீங்க தரவனை வச்சுக்க பாட்டுருவா. ஒரு கட்டத்துல ஒரு கட்டத்துல நீ தரவே வேணாம், இனிமே உள்ள கடனை ரொக்கத்தை கொடுத்து வாங்கிட்டு போ அப்படி சொல்லிடுவான். இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருக்கிறாங்க. வீட்டுல இருக்கும் பொழுது அப்ப ரெண்டு பேரையும் நோக்கி வர்றாங்க. வீட்டுல இருக்கும்போது ரெண்டு பேரையும் நோக்கி வர்றாங்க. என்னப்பா என்ன சண்டை உங்களுக்குள்ள அப்படின்னு உடனே விவரம் சொல்றாங்க. எனக்கு ஒரு இவ்வளவு ஒரு ஆயிரம் ரூபாய் தரணும், ரூபாயெல்லாம் வரல Hadhees ல, எனக்கு இவ்வளவு கடன் தரணும். நீ என்னப்பா சொல்ற? இல்ல என்ன உண்மை இல்லை, என்கிட்ட அவ்வளவு வசதி இல்ல, இல்லாத இடத்துல கேட்கிறாரு. இப்படி பேசினது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவருடைய பொருளாதாரம் என்னன்னு விசாரிச்சுக்கிட்டாங்க. இவரையும் விசாரிச்சுக்கிட்டாங்க. இந்த ஆளு கொடுக்க முடியாது, ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டாரு, ஒரு ஐநூறு ரூபாய் தான் இவர் கொடுக்க வேணும். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்தாப்பா உனக்கு கடன் வேணாம், கொஞ்சம் தர்ற என்ன இல்ல, இல்ல வேணும்னா பாதிய தள்ளுபடி பண்ணி விட்டுறியா நீ கேக்குறாங்க. ஆயிரம் ரூபாய் கார்டு ஐநூறு ரூபாய் வாங்கிக்கிறியா அப்படிங்கிறாங்க. இதுல என்னன்னு பாருங்க, பின்னாடி அடைச்சிருங்க, அங்க என்ன வாசம் வருது? பாத்ரூம்ல இருந்தா சரி, இதையா அதான் எடுத்துருமா. ம் சரி. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீ வந்து பாதியை தள்ளுபடி பண்ணிடுறியா அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்க பாதியா தர சொல்லுங்க. அவர்கிட்ட கேக்குறாங்க, இந்தாப்பா பாதி கொடுத்துறியா? கொடுத்துடுறேன். அவங்களுக்குள்ள அதை முடிச்சு விட்டுறாங்க. ரசூலுல்லாஹி சொல்லும் கடன் சொன்னா கொடுத்துட்டோம்னு சொன்னா கொடுத்ததான் வாங்கணும்னா நிக்க கூடாது. வாங்குறவன்ட்ட உள்ள சக்தி தகுந்தவாறு சரி, அவன்கிட்ட இல்ல என்ன செய்ய சொல்ற, ஐநூறு ரூபாய் தரையில வாங்கிட்டு கதையை முடிச்சு கொடுப்பா, பிரச்சனையை முடி, ஒருத்தர் ஒருத்தர் பாதியாவாதீங்க என்று வேலை தானா தலையிட்டு ரசூலுல்லாஹி சொல்லும் இதுக்கு ஒரு தீர்வு காண்றாங்க. இதுவும் பிறர் நலன் நாடுறதான். ரெண்டு பேரும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குதா, நம்மளா தீர்த்து வைக்க. இது கடனுக்கு மட்டும் இல்ல, கடன்ல இருந்து செய்யக்கூடிய படிப்பு என்னன்னு கேட்டா சும்மாவே ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கிறாங்க. நீங்க போய் தலையிட்டு அதை பேசினா சண்டை நிப்பாட்டிடலாம் என்று இருக்குது. சில இடத்துல போனா உங்களை ஒரு குத்து குத்துவான் இருக்கு, அதுக்கு நீங்க யோசிச்சு போக முடியும் பண்ணிக்கிறீங்க, அது கட்டாயம் கிடையாது உங்களுக்கு. நீங்க சொன்னா அவங்களுக்குள்ள அந்த சண்டை நிக்கும்னு ஒரு உங்களுக்கு ஒரு செல்வாக்கு இருக்குது, உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குன்னு வைங்களேன். நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னு போய்கிட்டே இருக்கக்கூடாது. என்ன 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 விஷயம், எதுக்கு சண்டை போடுறீங்க, அப்படியா அப்படியா சரி போ பேசிக்கிறோம் அப்படி சொல்ற கடமை நமக்கு இருக்குது. அந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி நடக்குதுன்னு சொன்னா அது ரெண்டு பேருக்கு பிரச்சனைன்னு சொன்னா தீர்த்து வைப்பதும் அது பிறர் நலம் நாடுவது ஈமானுடைய கிளை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி தீர்த்து வச்சிருக்கிறாங்க. எதனால கிளைன்னு சொல்றோம்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமானுடைய கிளையா இல்லாத ஒன்னையும் செய்ய மாட்டாங்க, தீர்த்து வச்சிருக்கிறாங்க. இது மாதிரி இன்னொன்று இருக்குது நம்மள்ட்ட, இந்த குடுக்கல் வாங்கல் காசு விஷயமா வருது, பிறர் நலம் நாடுவது காசு மட்டும் இல்ல, வேற எல்லாம் இருக்குது. இப்ப நம்ம சொல்லிட்டு வர்ற ரெண்டு நாளா சொல்லிட்டு வர்றது பொருளாதார ரீதியான சமாச்சாரங்கள்ல நம்ம எப்படி பிறர் நலம் நாடுவதுங்கிறது தான் பார்த்துக்கிட்டு வர்றோம். பொருளாதாரம் இல்லாம பிறர் நலம் நாடுறதெல்லாம் நிறைய இருக்குது, அது அது அடுத்து வருவோம்.
தெருவுல ஒரு பொருள் கிடக்குது கீழே. நேற்று கூட சீட்டு எழுதி கேட்டாங்க, நம்ம அடுத்தவன் பொருள் ஆசைப்படக்கூடாது, வாஸ்தவம் தான். கீழே கிடக்குது ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டு கிடக்குது, ஒரு ரெண்டு மூணு மோதிரம் கீழே கிடக்குது, சுத்தி சுத்தி பாக்குறோம் யாரையும் காணா. இது என்ன செய்யறது, எடுத்துக்கலாமா, நம்மளை வச்சுக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. சந்தேகம் மட்டும் இல்ல, பெரும்பாலானவர்கள் நினைக்கிறாங்க எடுத்துக்கிறலான்னு. பெரும்பாலான நினைக்கிறாங்கன்னு கேட்டா, அங்க யாரு அவ விட்டுட்டு போயிட்டான், நம்ம கீழே கிடக்குது எடுத்துக்கிறோம், என்ன செய்ய, எடுத்துக்கிறோம், அதுவும் தப்பு இல்ல என்று நினைக்கிறார்கள். தப்பு தான். இஸ்லாமிய மார்க்கத்துல அதுக்கு ஒரு சட்டம் இருக்கு. பிறர் நலம் நாடுவதில் அப்படி ஒரு மார்க்கம் பாருங்க. கீழே விட்டுட்டு போன தவற விட்ட பொருள்களுக்கும் கூட அதுக்கு ஒரு ரூல்ஸ் சொல்லி சட்டம் சொல்லி பிறர் நலனை நாடுவதில் எப்படி இருக்கு இந்த மார்க்கம் கேட்டா, ஒரு கிராமவாசி வர்றார். சஹீஹுல் புகாரியில ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழாவது Hadhees ல நீங்க பார்க்கலாம். ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எதுக்கு புகாரி நம்ம மட்டும் நம்பர் சொல்றேன்னு கேட்டா விளங்கிக்கிறேன்னு, எல்லா Hadhees நூல்லையும் இருக்குது. புகாரியே சொல்ற காரணம் அது மட்டும் தான் Tamil ல வந்திருக்குது, நீங்க எடுத்து பாப்பீங்க, அதுக்கு தான். இல்லைன்னா முஸ்லீம் இத்தனை நம்பரு, திருமதி இத்தனை நம்பரு, அபுதா இத்தனை நம்பர் நம்பர் சொல்லிட்டு இருப்பேன். எதுக்கு அதை இதுல சொல்றேன்னு கேட்டா, இதுதான் Tamil ல வந்திருக்குது, நீங்க எடுத்து பாக்குறதுக்காக வேண்டி. அதனால புகாரிங்கிற புகாரி ஒருத்தர் வாங்கி வைக்கணும், Hadhees ஒரு வீட்லயும் இருக்கணும், நீங்க எழுதி நம்பர் பார்த்து பார்த்து தேடி எடுக்கணும். இவ்வளவுலாம் இருக்குங்கும் போது நீங்களா படிக்க ஆரம்பிக்கணும். இன்னொருத்தர் எங்களோடயே நம்பிக்கிட்டு இருக்காம நீங்களா மார்க்கத்தை அறிய ஆரம்பிக்கணும். நீங்களாவே இதை பத்தி Islam என்ன சொல்லுது கரெக்ட் பார்த்து அறிஞ்சு ரசூல்லா சொல்லிட்டு அப்புறம் நான் சொல்றேன்னு இருக்கணும். ரசூல்லா இதான் ஜட்ஜ்மெண்ட் சொன்ன பிறகு ஏங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? அப்படி நிலைக்கு நீங்க வரணுங்கிறதுக்காகத்தான் இந்த நம்பர்களை புகாரி நம்பர் சொல்லிட்டு ஒரு ஒரு அர்த்தத்தோட சொல்லிட்டு இருக்கிறோம். அது மாதிரி யூஸ் பண்ணுங்க. புகாரி எல்லாரும் வாங்கி வச்சிருக்கீங்களா? திருமதி போட்டிருக்க வாங்கியிருக்கிறீங்களா? எதுக்கோ செலவு பண்ணுவீங்க, எது எதுக்கோ வேஸ்ட் வீணா போனது அம்புட்டுக்கும் செலவு பண்ணுவீங்க. ஒரு Hadhees கிதாபு.